அப்படியே ஒரு வசனத்தை தியானித்து விட்டு நம்ம கொஞ்ச நேரம் கூட ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். அப்படியே வேதத்தை எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் நல்லவர். நேற்று இரவு ஒரு வார்த்தை ஆண்டவர் காண்பித்து தந்து ஆண்டவர் பேசினால் அந்த வார்த்தையை முன்பாக வைத்து கொஞ்ச நேரம் கூட ஆண்டவரை நன்றியோடு ஆராதிக்க போகிறோம். எசேக்கியேல் 33வது அதிகாரம், பழைய ஏற்பாட்டில் 1004வது பக்கம். எசேக்கியேல் 33வது அதிகாரம், அதனுடைய 33வது வசனத்தை வாசிக்கிறேன். எல்லாரும் அந்த வார்த்தையை கவனிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன். எசேக்கியேல் 33:33. இதோ அது வருகிறது, அது வருகையில் தங்கள் நடுவிலே ஒரு தீர்க்கதரிசி இருந்தான் என்று அறிந்து கொள்வார்கள் என்றார். கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, இதோ அது வருகிறது. இன்னும் சத்தமா சொல்லாம, இதோ அது வருகிறது. எது வருகிறது? ஆமென். இதற்கு முன்பாக நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், இந்த தீர்க்கதரிசி பல வார்த்தைகளை தனக்கு சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக சொல்லி கொண்டிருக்கிறார். சொல்லுகிற வார்த்தை ஒன்றும் அவனாய் சொல்லுகிற வார்த்தை அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து பெற்று கர்த்தர் கொடுத்த வார்த்தையை அவன் சொல்ல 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 32 சொல்லப்படுகிறது கடைசி வார்த்தைகள். கேட்கிறவங்க கேட்கறது போல கேட்டுட்டு இருந்தாலும் யாரும் அதை நம்பவில்லையா, அதற்கு யாரும் செவி சாய்க்கவில்லை. இந்த வசனங்களை நேற்று இரவு ஆண்டவர் காண்பித்து தந்து ஆண்டவர் பேசின வார்த்தை இதுதான். பல வார்த்தைகளை நாம் மனுஷர்களுக்கு முன்பாய் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பல வார்த்தைகள் நம்மை நம்ப பண்ணின வசனத்தை, நம்முடைய சூழ்நிலையை பற்றி கேட்கிற கேள்விகள் நடுவில் நம்ம அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறோம். வார்த்தை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண இத்தனை நாட்களுக்குள்ள நடந்துவிடும் என்று நாமும் விசுவாசித்தோம், கேட்டவர்களும் அதை விசுவாசித்தார்கள். அது நடக்காததும் இப்ப நம்ம சொல்றத அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்றத அவங்க விசுவாசிக்கவே. இப்படி இருக்கிற நடுவில் தான் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. இதோ அது வருகிறது, இதோ அது வருகிறது. இன்னைக்கு நம்புறவங்க நம்பினாலும் சரி, நீங்க சொல்றத நம்புறவங்க நம்பாம போனாலும் சரி, அதை குறித்து கலங்காதீங்க. சொல்லப்பட்ட வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். எல்லாரும் உங்க வலது கையை உயர்த்தி என் கூட ஒரு வார்த்தை சொல்ல போறீங்க, சத்தமா சொல்ல போறீங்க. வர வேண்டியது வர வேண்டியவரிடத்திலிருந்து வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். விசுவாசிக்கிறீங்களா? வர வேண்டியது வர வேண்டியவரிடத்திலிருந்து வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். பக்கத்தில் முகத்தை பார்த்து சொல்லுங்க, வர வேண்டிய நேரத்தில் வரும்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையை தியானிக்கும் போது ஆண்டவர் இந்த வார்த்தை தான் இருதயத்தில் எழுப்ப, வர வேண்டியது வர வேண்டியவரிடத்திலிருந்து வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். நான் குறித்த நேரத்தில் வரணும்னு சொல்ல மாட்டேன்.
என் முன்னாடி இருக்கிற மனுஷன் பார்க்கிற நேரத்தில் வரும்னு சொல்ல மாட்டேன். ஆனா சொன்னவர் ஒரு நேரத்தை குறிச்சு வச்சிருக்கிறாரு. அது வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். வர வேண்டிய நேரத்தில் வந்து சேர பண்ணுவார் என் ஆண்டவர். ஹல்லேலூயா. அன்னைக்கு அது வருகையில், இந்த வார்த்தை அதுதான், அது வருகையில் உன்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவன் சொன்ன வார்த்தை உண்மையானது, இவன் நம்பி இருந்த வார்த்தை உண்மையானது, இவன் யாரை சார்ந்திருந்தானோ அவர் உண்மை உள்ளவர், இவன் நம்பின வார்த்தை இவனை வெட்கப்பட்டு போக விடவில்லை. ஹல்லேலூயா. எனவே எங்கிருந்து வார்த்தை வந்ததோ அவரிடத்திலிருந்து காரியம் வரும்படியா நாம் அவரிடத்தில் மட்டும்தான் எதிர்பார்க்கணும். இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருந்த போது எண்ணாகமம் 11வது அதிகாரத்தை ஆண்டவர் காண்பித்துக் கொடுத்தார். அதை இப்ப எடுத்து வாசிக்க நேரமில்லை, நேரம் போகிறதுனா நான் சொல்லி ஆராதிக்க விரும்புகிறேன். ஆமென். அங்கே ஜனங்கள் இப்பொழுது இறைச்சிக்காக மோசேயிடத்தில் முறையிட்டு கொண்டிருந்த போது ஆண்டவர் மோசே இப்ப ஆண்டவர்கிட்ட வந்து நிற்கிறார். ஆண்டவரே, ஜனங்க இப்படி இருக்கிறாங்கப்பான்னு சொன்னது ஆண்டவர் சொல்றார், நான் ஒரு மாத அளவு கொடுக்குறேன்ப்பா. வானத்திலிருந்து இப்ப வார்த்தை வருது மோசேக்கு, நீ போய் சொல்லு, நான் ஒரு மாதம் அளவு கொடுக்கிறேன். வார்த்தை மோசே கேட்டதும் மோசைக்குள்ள விசுவாசம் இருக்குது. ஆனா மோசே வானத்தை பார்க்கறதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாருன்னா பூமியை பார்க்க தொடங்கிட்டார். பூமியை பார்த்துட்டு ஜனங்களை பார்த்ததும் மோசேக்கு அடுத்து ஒரு கேள்வி எழுப்புது, ஆண்டவரே ரைட்டு, நீங்க கொடுப்பீங்க, வாக்கு கொடுக்குறீங்க, ஆனா இந்த பூமியில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம பிடிச்சு இவங்க கிட்ட கொடுத்தாலும் இவனுக்கு ஒரே மாதத்துல, ஒரு மாதம் இல்லை ஒரு வாரத்துல காலி பண்ணிடுவாங்க. வானத்துல இருந்து வார்த்தை வர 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 மோசே எங்க பார்க்கிறாருன்னா பூமியை பார்த்துட்டு இருக்கிறார். என்ன வானத்திலிருந்து வார்த்தை வருதுன்னா பூமியில தான் ஏதோ நடக்க போகுதுன்னு இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது மோசைக்குள்ள அவிசுவாசம் எழும்புது, மோசைக்குள்ள கேள்வி எழும்புது. மோசே ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு மாத அளவு சான்ஸே கிடையாது ஆண்டவரே. இங்க இருக்கிற கூட்டத்தை பார்த்து தான் பேசுறீங்களா? என் முன்னாடி இருக்கிற சூழ்நிலையை பார்த்து தான் பேசுறீங்களா? என் முன்னாடி இருக்கிற காரியத்தை பார்த்து இப்படி பூமியை பார்த்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் உடனே சால்வாலாம் பேசல, உடனே ஒரு வார்த்தையை கேட்கிறேன், என் கை குறுகிட்டோ. மோசே, வார்த்தை மேலேருந்து வருதுன்னா உன் காரியமும் மேலேருந்து தான் வரும். வார்த்தை மேலேருந்து வந்துச்சுன்னா நீ பார்க்க வேண்டியது பூமியில் உள்ளவைகளை அல்ல, வார்த்தையை தந்த வானத்தில் இருக்கிற என் தேவாதி தேவனை நோக்கி பார். வார்த்தை கிடைக்கும் போது நீ வானத்தை எப்படி பார்த்தியோ அப்படி அது நிறைவேறுவது உன் கண்கள் அவரை மட்டும்தான் பார்க்கணும். ஆமென். ஏன் இன்னைக்கு அநேக வார்த்தைகள் நமக்கு கிடைச்ச பிறகு சில காரியத்துல நம்மளால விசுவாசிக்க முடியலன்னா வார்த்தையை மேல இருந்து கேட்டுட்டோம், ஆனா பார்க்கறத மேல பார்க்கறதுக்கு பதிலாக கீழே பார்த்துட்டு இருக்கிறோம். வார்த்தையை வர வேண்டிய நேரத்துல வர வச்சவர் அந்த வார்த்தை நிறைவேறுகிற காரியத்தை வர வேண்டிய நேரத்துல வர வைப்பார். எத்தனை பேருக்கு இங்க சொல்ல முடியும், எனக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை இந்த பூமியிலிருந்து வந்ததல்ல, பரலோகத்திலிருந்து என் அப்பா எனக்கு பேசி இருக்கிறார்னு சொல்றவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இந்த சமயத்துல என் பிள்ளைக்கு இந்த வார்த்தையை இங்கிருந்து நான் கொடுத்தா அது என் பிள்ளையை பலப்படுத்தும்னு ஒரு வார்த்தை பரலோகத்திலிருந்து வந்தது உண்டானா, வர வேண்டிய நேரத்தில் எனக்கானது, என் பிள்ளைகளுக்கானது, என் குடும்பத்துக்கானது, என் காரியத்திற்கானது எல்லாம் வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும்.
ஹல்லேலூயா. வர வேண்டியது வர வேண்டிய நேரத்தில். எத்தனை பேர் விசுவாசித்தவங்க வலது கரத்தை உயர்த்தி சொல், எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீர். எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் நீர் செய்ய நினைத்தது, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென். எனக்காக யாவையும் ஹல்லேலூயா நீர் செய்ய, ஆமே எனக்கா. குயவன் வீட்டுக்கு எரேமியாவை அழைத்து கொண்டு போய் எரேமியாவுக்கு ஒரு காட்சியை காமித்து கொடுக்கிறார். அங்க ஒரு குயவன் வணைகிறான். வணைந்து வணைந்து அது கெட்டு போன பிறகு அதை திரும்ப அந்த குயவன் கையில வணையப்பட்டு கொண்டிருந்ததும் எரேமியாட்ட ஆண்டவர் அடுத்து சொல்ற வார்த்தை, இதே போல நீங்க என் கைக்குள்ள இருக்கிறீங்க. ஆண்டவர் உடனே குயவனே பார்த்துட்டு இருக்க வைக்கல எரேமியாவை, அவரை பார்க்க வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நீ அவன் கையில இல்லை, நீ என் கையில இருக்கிற. உனக்கானது வணைவது அவன் கையில கிடையாது, உனக்கானது என் கையில இருக்குது. ஹல்லேலூயா. பல நேரத்தில் சில குயவர்கள் வரைகிறத பார்த்ததும் நம்ம அதே பார்க்க தொடங்கிட்டோம். சிலருக்கு இந்த பூமியில கொஞ்சம் வாசல் திறந்து மற்ற வழிகள் வழியா வாசல் திறந்ததும் நம்முடைய கண்கள் அதை பார்க்க தொடங்குது. வார்த்தை வந்தது வானத்திலிருந்து, ஆனால் என்னுடைய காரியங்களும் வானத்திலிருந்து சந்திக்கப்படும் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். வர வேண்டியது வர வேண்டியவரிடத்திலிருந்து வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். இதோ அது வருகிறது. எத்தனை பேர் தைரியமா சொல்ல போறீங்க? இப்ப பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட முகத்தை பார்த்து சொல்லுங்க, வந்ததும் தயவா சொல்லுங்கன்னு சொல்லுங்க. வந்ததும் சொல்லணும். ஆமே, வந்ததும் சொல்லணும். வந்ததை சிலருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிரும், ஆனா சிலருக்கு தெரியாது. அதனால நீங்க சொல்லுங்க, வர்றது வந்து சேரும், வர வேண்டியதை வர வைப்பார். அது எப்படி வரும்லாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. வார்த்தை அனுப்பினது உங்களுக்கு தெரியாது, ஆனா வந்து சேர்ந்தது உண்டானால், ஆமென், யாக்கோபுக்கு சொன்ன வார்த்தை அது இஸ்ரவேல் மேல் வந்து இறங்கினது என்ற வார்த்தையின்படியே கர்த்தர் வர வைப்பாராக. ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கையோட முன்னேறுங்க, நம்பிக்கையோட தேவ சமூகத்தில் இருங்க. பார்க்கறது அங்க மட்டும் பாருங்க, வேற எங்கேயும் பார்க்க தொடங்கிறாதீங்க. வர வைக்கிறவர் வர வேண்டிய நேரத்தில் வர வைப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்தில்? இந்த நம்பிக்கையோட தேவனை ஆராதிக்க போகிறோம். ஹலோ, எவ்வளோ பெரிய தேவன், நமக்காகவே இருக்கிறவர், நம்மையே நடத்துகிறவர், நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறவர். ஒரு நொடி. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சேர்ந்து ஆராதிக்க போறீங்க.
ஆமென். இப்ப எதை குறித்த கலங்காதீங்க, எதையும் யோசிக்காதீங்க, எதையும் சிந்திக்காதீங்க. ஒரே ஒருத்தரை மட்டும் ஆராதிக்க போர். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா. ஓ எதினால் எதினால் இது எதினால் நீர் என்னோடு. ஹல்லேலூயா. இது எதினால். ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும் போதே ஒரு காரியத்தை கூட சொல்ல ஆசைப்படுறேன். இப்ப நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம், ஆண்டவர் வர போகிறார். பார்க்குறவங்களாம் ஆரம்பத்தில் நம்பினவங்களாம் இன்னைக்கு தப்பா பேசிடுறீங்க, இவங்க என்ன நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் அது நடக்கும். நடக்கும்போது சொல்லுவார்கள், இவர்கள் நம்பி இருந்தபடியே இவர்கள் ஆத்மநேசர் வந்திருக்கிறார், இதை காண வைப்பார்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி தேவனை பாடி மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. என்னை நடத்துகிற தேவன் என்னோடு இருக்கிறார். மேகஸ்தம்பம், மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம். அன்பான தேவன், அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார். அது பாட்டு தெரியும், கண்களை மூடி பாடி, தேவா நான் எதினால், தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை சொல்லுங்க. எதினால் இது எதினால் எதினால் இது எதினால் நீர் என்னோடு. உங்களுக்கு மட்டும்தான்ப்பா மகிமையே. எதினா இது எதினால் நீ. தாகம் கொண்ட தேவஜனம், தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட நம்பிக்கையோடு என் ஏக்கமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணும். வர வேண்டியது வந்து சேரும். என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம். இந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ணுங்க. என் ஏக்கமெல்லாம், என் ஏக்கமெல்லாம். குளோராபா கதரபா சந்தல ரதரா ரிகலகதோ ரியாதரே. என் ஏக்கமெல்லாம் சந்தோஷம் நான் காணுவே. வாழ்க்கையிலே, வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே ஓ ரகபகத மாறாவின் நீரை, மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. கிருபை கிருபை கிருபை. ரகபல சந்தல ரியாதரா ஓ ரகபகதரோ. சொல்லுங்க, மாறாவின் நீரை, மாறாவின் நீரை என் நேசர் என்னோடு இருக்கிறார், என்னோடு கூட என் கர்த்தர் உண்டு. மாறாவின் நீரை. ஹல்லேலூயா. பாடுங்க. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்தமாக அக்னி ஸ்தம்பம் செல்லுது. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்த சந்தோஷத்தோடு ஆகா என் தேவன், ஆகா என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. ரோ ரபா கதரி அதரா லிமா சந்துரபல கதரி அதரா மங்காத அபிஷேக். ஓ ஆகா என் தேவன், ஆஹா. அந்த அபிஷேகம் உங்களை வெட்கப்படுத்தாது, அந்த அபிஷேகம் உங்களை தலைகுனிந்து போக விடாது, அந்த அபிஷேகம் உங்களை நிறுத்தும், அந்த அபிஷேகம் உங்களை சாட்சியாய் மாற்றும். ரிகபல சகதரி அதரா. மகிமை மகிமை மகிமை. என்னேக்கமெல்லாம் என்னேக்கமெல்லாம் கர்த்தருடைய நாம மகிமைக்கா. ஆமென். சொல்லப்பட்டவைகளை சொன்ன நேரத்தில் ஆமென் நடத்தி முடிக்க வேண்டிய நேரத்தில் என் ஆண்டவர் அதை நடத்தி முடிப்பார். வர வேண்டியவைகள் வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். நீ அதை குறித்து கலங்காதே. வாய்க்க பண்ணுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நிறைவேற்றுகிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். தைரியத்தோடு முன்னேறுங்க. ஓ ரபா கதரிபல சந்தரா. நல்ல கைகளை தட்டி, நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு மகிமை. ரிகா பாபா மாமா சந்துரா பாபா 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 லிகரபல கதரிபலபோ ஷலதரியாதரா லிஹந்தர கலபோ ஷலதரியாதரா லிகதரியாதரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை நம்ப பண்ண வச்சிட்டு, ஆமா எனக்கு வார்த்தையை தந்து நம்ப பண்ண வச்சிட்டு என்னை ஏமாற்றுகிற தேவன் கிடையாது. ஆமா என்ன வார்த்தையை விசுவாசத்தோட சொல்ல வச்சிட்டு ஆமா என்னை தலை குனிந்து போக வைக்கிறவர் கிடையாது. எனக்கு சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன் அவர். லோரா பகதரா சந்தரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ அது வருகிறது. அது வருகையில் சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள், இவன் நம்பி இருந்த வார்த்தை, இவன் சார்ந்திருந்த வார்த்தை இவனை வெட்கப்படுத்தவில்லை. இவன் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை இவனை வெட்கப்படுத்தவில்லை. என்ன வார்த்தையை சொன்னானோ அதை இந்த நாளில் அவர் நிறைவேற்றி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுவே என் சாட்சியாய் மாறப்போகிறது என்று நம்புறவர்கள், இதுதான் என் வாழ்க்கையின் சாட்சியாய் மாறப்போகிறது என்று விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க இந்த காலை நேரத்தில் தேவனுக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம்.
ஆபிரகாமுக்கு என்ன வார்த்தை கொடுத்து அழைத்தாரோ அதுதான் சாட்சியாய் மாறினது. ஈசாக்குக்கு என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அதுதான் சாட்சியாய் மாறினது. யாக்கோபுக்கு என்ன வார்த்தை கொடுத்தாரோ அதுதான் சாட்சியாய் மாறினது. தாவீதுக்கு என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அதுதான் சாட்சியாய் மாறினது. எத்தனை பேர் சொல்ல முடியும், எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை தான் என் வாழ்க்கையின் சாட்சி? ரகபகதரா ரிமஹந்தரா கஷதரா லிகதரியாதரா. என்னை சுத்தி இருக்கிறவங்க நம்பினாலும் சரி, நம்பாம போனாலும் சரி, என்னை ஜெனிப்பித்த கன்மலை என்னை கைவிட மாட்டார். ரெண்டு கரங்களை உயர்த்தி நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே. இந்த வார்த்தையை சொல்லுங்க, நான் நம்புவேன், நான் நம்புவேன். சொல்லுங்க சபையே, ஆண்டவரே நீங்க தந்த வார்த்தை மேல முழு நம்பிக்கையோடு காத்திருக்க கிருபை செய்யுங்க. ஹல்லேலூயா. நான் நம்பு, இதோ அது வருகிறது, அது வருகையில் எல்லா கண்களும் காணும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஜெனிப்பித்தவர் நீர்தானே, ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, என்னை கைவிடவில்லையா. ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, என்னை கைவிட. அறிக்கை பண்ணுங்க, என்னை கைவிடல, என்னை கைவிடவில்லை ஐயா. என்னை நம்புறவங்க முடிந்தால் ரெண்டு கரத்தை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி நான் நம்புவே, நான் நம்புவே, நம்புவே உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவே. நம்பிக்கையே ஆதரித்தீர், அரவணைத்தீர், ஆதரித்தீர், அரவணைத்தீரும் தோள் என்னை சுமந்தீ ஆதரித்தீ. எல்லாமே நீங்க தான்ப்பா செய்றீங்க. நான் எதிர்பார்த்திராத காரியங்களை யாரும் எனக்கு செய்யாதவைகளை நீ செய்கிறீர். ஆமென். உம் தோள் என்னை சுமந்தே, உம் தோளில் நம்பிக்கையோடு நான் நம்புவேன், நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என்பார் ஹalleluya. நான் நம்புவேன். ரெகாபா காதாரா ரெகாதா ரியாதாரா. அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி உங்க இடது கரத்தை இருதயத்தில் வைத்து ஆண்டவர் இந்த ஆராதனையில ஒன்னே ஒன்று சொல்லும்படி ஏவுகிறார். ஆமென். நீ இன்னைக்கு நிற்கிற நிலைமையில, நீங்க இன்னைக்கு நிற்கிற நிலைமையில மற்றவங்க முன்னாடி தேவன் கொடுத்த வார்த்தையை விசுவாசத்தோட சொல்ல முடியுமா? போய் சொல்லுங்க, தைரியத்தோட போய் சொல்லுங்க. நம்புறவங்க நம்பட்டும், நம்பாம போறவங்களை குறிச்சு கலங்காதீங்க. நீங்க சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இதோ அது வருகிறது, இதோ அது வருகிறது. யாக்கோபுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இதோ இஸ்ரவேலின் மேல் வந்து இறங்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு கர்த்தர் என்னோடு பேசுகிறார் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைங்க இந்த காலை நேரத்தில் தேவ சமூகத்தில் நம்பிக்கையோட சொல்லுங்க, சொல்லுறேன்பா, நான் சொல்லுறேன்பா, என் நாம குறைவுகளை அல்ல, என் வேதனைகளை அல்ல, எனக்கு தகப்பன் கொடுத்த வார்த்தைகளை. ராகாபாலா கதரியாதரா ரிமா சாந்தாரா கதரா. நான் சொல்லுவேன் சொல்லுற தேவ பிள்ளையே போய் சொல்லுங்க. பல நாட்கள் சொல்லாம மறைத்து வைத்திருக்கிறோம். சொல்லுங்க, இதோ அது வருகிறது. நாட்கள் மாறிச்சின்னு கலங்காதீங்க, வார்த்தை நிறைவேறும். நம்புறவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுவேன் சொல்றவங்க சொல்றேன்ப்பா, நான் போய் சொல்லுறேன், தைரியமா போய் சொல்லுறேன். இனி என் முன்னாடி கேள்விகள் எழும்பும் போது சொல்லுவேன், எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. ஆமே, எங்கிருந்து எனக்கு வார்த்தை வந்ததோ அங்கிருந்து எனக்கான காரியங்கள் வரும். வர வேண்டிய நேரத்தில் வர வேண்டிய இடத்திலிருந்து எனக்கானது வந்து சேரும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமையாய் ரகபல சதுரபல கதரியாதரா. என் தேவன் நல்லவர், என் தேவன் நல்லவர். ஹalleluya. நம்பி நிற்கிறோம், நம்பி முன்னேறுகிறோம். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே என் வாழ். சொல்ல, நான் நம்புவேன், நான் நம்பு. விசுவாசத்தை அறிக்கை பண்ணுவதில் உறுதியாயிருங்கள். வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நன்றி தகப்பனே.